வணக்கம், இது ஜாப் மேக்கர்ஸ் தமிழ். நான் உங்கள் நாகராஜன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ரேஷன் கடை வேலைக்கு கேட்கப்படக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த கேள்வியெல்லாம் தெரியாமல் தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் இன்டர்வியூக்கு போயிடாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதிலிருந்து தான் கேள்விகள் வந்துக்கிட்டு இருக்குது. இது கடந்த நாட்களில் நடந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த கேள்விகள், அதுக்கு இல்லாமல் போன வருஷம் நடந்த கேள்விகள் எல்லாத்தையுமே தொகுத்து தான் தரோம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட மெட்டீரியலும் இருக்குது. அந்த மெட்டீரியலில் கூட்டுறவுத்துறைனா என்ன, அதோடைய அமைச்சர் யார், நம்ம மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் யார், அமைச்சர்களோட லிஸ்டெல்லாம் என்ன, அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவுத்துறைனா என்ன, அபிராமி அங்காடினா என்ன, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ரேஷன் கடைகள் என்னென்ன பொருட்கள்லாம் தராங்க, அந்த பொருட்கள்லாம் நம்ம எப்படி வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடை எப்படி பதிகிறதுலேருந்து எல்லா விஷயமும் இருக்கும். இதுலேருந்து தான் கேள்விகள் மேக்ஸிமம் கேட்பாங்க. சரிங்களா? சரி வாங்க, நேரடியாக நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பிடிஎஃப் தேவை அப்படின்னா, அதாவது என்னென்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற பிடிஎஃப் தேவை, முழு விவரமும் தேவை அப்படின்னா WhatsApp number seven five nine eight four zero one double zero nine இந்த இதுக்கு ஒரு நூறுரூவா சென்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்க அப்படின்னா பிடிஎஃப் வடிவில் உடனே நாங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி வச்சுருவோம். சரி வாங்க, ரேஷன் கடையில் வேலைக்கு கேட்கப்படக்கூடிய முக்கியமான கேள்விகள். போகணுமே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, நீங்கள் ஆல்ரெடி அப்ளிகேஷன்லாம் போட்டிருப்பீங்க. போனோன்மே என்ன கேட்பாங்க, உங்கள் பேர் கேட்பாங்க, ஊர் என்னன்னு கேட்பாங்க, என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. இந்த மூணாவது கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்னா, இது வந்து ஒரு பத்தாம் வகுப்போ இல்லை பன்னெண்டாம் வகுப்போ தரம் அப்படின்னு வச்சுக்கோமே. நீங்கள் வந்து இன்ஜினியரிங் எம்இ முடிச்சிருக்கலாம், பிஹெச்டி முடிச்சிருக்கலாம், எம்எஸ்சி முடிச்சிருக்கலாம், இல்லை பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்கலாம், என்ன வேணால் முடிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. பத்தாவது தரத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பிஹெச்டி லெவலில் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கள், உங்களுடைய வட்டத்தை பற்றி சொல்லுங்கள், ரேஷன் கடையில் என்னென்ன பொருள் போடுறாங்கன்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி தான் பேசிக் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். இதே இது நீங்கள் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு இல்லை பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்க. அந்த கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக அல்லாட்டினா ஃபிசிக்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு கேள்விகள்லாம் கேட்பாங்க. இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங் ரிலேட்டடாக கேட்பாங்க. சரியா? ஸோ இந்த பேசிக்காக அந்த மூணு கொஸ்டின் வந்துடும். உங்கள் பேர் என்ன, உங்கள் ஊர் என்ன, என்ன படிச்சிருக்கீங்க, இந்த கேள்வியெல்லாம் பேசிக்காக வந்துடும். அது இல்லாமல் ரேஷன் கடைக்கு நீங்கள் போயிருக்கீங்களோ போகலையோ, மேக்ஸிமம் போயிருப்போம். அப்படி இல்லை நான் இது வரைக்கும் போனதில்லை, எங்கள் அம்மா தான் போயிருக்காங்க, அப்பா தான் போயிருக்காங்க, இல்லை நாங்கள் வந்து அதிகமாக ச இதெல்லாம் வாங்க மாட்டோம், பொருட்கள்லாம் வாங்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அங்கே என்னென்ன பொருட்கள் தராங்க, அதனுடைய விலையெல்லாம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. அரிசி போடுவாங்க, பருப்பு போடுவாங்க, பாமாயில் கொடுப்பாங்க. ஸோ அதனுடைய விலைகள்லாம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த கேள்விகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், இது கண்டிப்பாக கேட்குறாங்க. சரி, அதுக்கடுத்து பாருங்கள், கண்டிப்பாக கேட்கக்கூடிய கேள்விகளில் இதுவும் ஒன்று, கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்?
அதே மாதிரி உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார்? இந்த ரெண்டு அமைச்சர் பேர் கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, என்ன குவாலிஃபிகேஷனில் இருந்தாலுமே இந்த ரெண்டு அமைச்சர் பேர் கேட்பாங்க. மேக்ஸிமம் உணவுப் பொருள் வழங்கல் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவதாக தான் கேட்குறாங்க. ஆனால் கூட்டுறவுத்துறை அமைச்சருங்கிறது கண்டிப்பாக கேட்பாங்க. அப்புறம் மத்திய கூட்டுறவு, கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு டிகிரி லெவலில் படிச்சிருக்கீங்க, உங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்கணும் அப்படின்னு நினச்சா மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார், இல்லைன்னா மத்திய உணவுப் பொருள் பாதுகாப்பு அல்லது உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார் அப்படிங்கிற கேள்விகள் கண்டிப்பாக கேட்குறாங்க. தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. அப்புறம் உங்கள் ஊரில் ஒரு அமைச்சர் இருப்பாங்க. மேபி நீங்கள் வந்து ஒரு திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கலாம், திண்டுக்கல் மாவட்டமாக இருக்கலாம், திருச்சி மாவட்டமாக இருக்கலாம். உங்கள் ஊருக்குன்னு ஒரு பொறுப்பு அமைச்சர் இருப்பாங்க. அந்த அமைச்சர் பேர் என்ன, அவர் எந்த துறையில் வேலை பார்க்குறாரு, அவர் எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஸோ இந்த கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க. அப்புறம் உங்கள் மாவட்ட ஆட்சியர், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் யார் அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்துடைய சிறப்புகள் என்னென்ன, இப்போ தென்காசி மாவட்டம் அப்படின்னா உங்களுடைய சிறப்புகள் என்னென்னு கேட்கலாம் அவங்க. கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் காரைக்குடி அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், புதுக்கோட்டையோ காரைக்குடியோ திருவண்ணாமலையோ இருக்கீங்க அப்படின்னா, இல்லை நாமக்கல்லில் இருக்கீங்க அப்படின்னா உங்களது இப்போ மாநகராட்சியாக மாறிடுச்சு. ஸோ அதோடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, இதெல்லாம் வந்து கேட்கலாம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்புறம் அபிராமி கூட்டுறவு அங்காடின்னு ஒன்று இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக கேட்பாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறை துறைக்கு கீழே வரக்கூடியது. அப்புறம் கூட்டுறவுத்துறையிலே சில ஆப்புகள்லாம் விட்ருக்காங்க. அப்புறம் மெசேஜ் எல்லாம் நம்ம வந்து அனுப்புகிற மாதிரி, எனக்கு வந்து மெசேஜ் வரும்னு சொல்லுவோம் இல்லையா, என்னென்ன பொருள் இப்போ லிஸ்ட்டு இருக்குன்னு, அந்த மெசேஜெல்லாம் எந்த நம்பர்லேருந்து வரும், இல்லை நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா எந்த நம்பரில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்பாங்க. இது எல்லாமே நம்ம மெட்டீரியலில் இருக்குது. இருந்தாலுமே இந்த கேள்விகள்லாம் ஒருவேளை நீங்கள் வாங்கலை அப்படின்னா இந்த கேள்விகள்லாம் கண்டிப்பாக விடை தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் போங்க, சரிங்களா? அப்புறம் உங்கள் ஊரில் ஒரு மாவட்ட சேமிப்பு கிடங்குன்னு ஒன்று இருக்கும். அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே இருக்கும். நிறைய மண்டலங்களாக பிரிச்சிருப்பாங்க. அது உங்கள் எந்த மண்டலத்தில் வருதுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டிகிரி ஸ்டாண்டர்ட்னா கண்டிப்பாக அந்த கேள்வியெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் டென்த்து தான் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு திருக்குறள் சொல்லுன்னு கேட்கலாம். இந்த கேள்விகள் வந்து இப்போ க கடந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்ததை வச்சு திரு வடிவேலுங்கிறவர் வந்து நமக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. ஸோ அது இல்லாமல் நிறைய பேர் நமக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேள்விகளை உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? இப்போ கூட்டுறவு மண்டலங்கள் கிடங்குகள் விவரம் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதே மாதிரி மண்ணெண்ணெய் வழங்குறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அந்த கிடங்கு எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. ரேஷன் கொள்முதல் பற்றி கேட்பாங்க. நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்டில் சப்போஸ் நீங்கள் பிஎஸ்சி அக்ரி அப்படின்னு சொல்கிறீங்க, இல்லைன்னா அக்ரி ரிலேட்டடாகவோ இல்லாட்டினா பயாலஜி ஜுவாலஜி ரிலேட்டடாகவோ படிச்சிருக்கீங்க, சயின்ஸ் ரிலேட்டடாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கிடங்குகள் அது வந்து கொள்முதல் விலை எவ்வளவு, ஆரம்ப விலை எவ்வளவு, maximum retail price, M R P price எவ்வளோ, எல்லாமே கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அப்புறம் குடும்ப அட்டைகளின் வகைகள், இது ரொம்ப ரொம்ப தவிர்க்க முடியாத கேள்வி. ஒரு அஞ்சு வகையான குடும்ப அட்டைகள் இருக்குது. என்பிஹெச்எஸ்னா என்ன, பிஹெச்எஸ்னா என்ன, ஹெச்ஹெச்னா என்ன, ஏஏஒய்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வந்து நிறையா கேட்பாங்க. ஸோ இந்த இது உங்களுடைய அட்டை இதில் எந்த இதில் வருது, உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தராங்க, ஸோ இந்த கேள்விகள்லாம் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் மிக முக்கியமாக தவிர்க்கவே முடியாத கேள்விகள் தான் இப்போ தாங்க தொகுத்து சொல்கிறோம். இது இல்லாமல் நிறைய கேள்விகள் இருக்குது. அது நீங்கள் பொடு படிச்சிருக்கிற அந்த படிப்பை பொறுத்து மாறுபடும். அது எல்லாமே நம்ம மெட்டீரியலில் இருக்கும். ஸோ திருப்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நீங்கள் உடனடியாக WhatsApp number seven five nine eight four zero one double zero நைனுக்கு ரேஷன் கடை அப்படின்னு சொல்லி மட்டும் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உடனே நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புவோம். நீங்கள் நூறுரூவா பே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உடனே அந்த மெட்டீரியல் வந்துடும். நீங்கள் உங்கள் மாவட்டத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து படித்தா போதும். அதில் நிறையா இருக்கும், எல்லா மாவட்டமும் இருக்கும். எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்தால் தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மாவட்டத்தை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்து படிச்சிங்கனாலே மோர் தென் எனஃப். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அதாவது நீங்கள் வந்து அவங்க கேட்குற எல்லா கேள்விக்குமே வந்து உறுதியாக நீங்கள் வந்து பதிலளிச்சிடலாம். சரிங்களா? வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் நாகராஜன். டாடா.